வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருவள்ளூர்ல ஆவடி இருக்கு பார்த்தீங்களா, அங்கே திமுகவுடைய ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முதன்முறையாக அண்ணாமலையுடைய பேரை குறிப்பிட்டு ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு? தமிழகத்துடைய ஆளுநர் ரவி இருக்காரு பார்த்தீங்களா, அவரு தொடர்ந்து 2026 வரைக்கும் பதவியில வந்து தொடரணும். அதே மாதிரி தமிழக பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலையும் அந்த தலைவர் பதவியில அவர் தொடர்ந்து வந்து தொடரணும். அவங்க ரெண்டு பேரும் இருந்தாதான், தொடர்ந்தாதான் மறுபடியும் 2026 திமுக வந்து ஆட்சிக்கு வரும். ஏன்னா நம்ம கேம்பெயின் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு அவங்களே கேம்பெயின் பண்ணி இது மாதிரி சில விஷயங்களை வந்து பேசி திமுகவுக்கு விளம்பரம் வாங்கி கொடுத்துருவாங்க, மறுபடியும் திமுக வந்து ஜெயிக்கும். அதனால தமிழக ஆளுநர் ரவி அவர்களும் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் அவங்க அவங்க பதவியிலேயே தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. இதுக்கு முன்பாக ஸ்டாலின் அவர்கள் அண்ணாமலையுடைய பேரை இது மாதிரி ஓப்பனாக குறிப்பிட்டு அவர் பேசினதே கிடையாது. ஏன்னா திமுகவுக்கு போட்டி அப்படின்னா அது அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாண்டிலே அவங்க இருந்தாங்க. ஆனால் இப்போ களம் மாற தொடங்கியிருக்கு அப்படிங்கிறதான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அண்ணாமலையுடைய பேரை யாருனாலையும் புறக்கணிக்க முடியாது, அது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் புறக்கணிக்க முடியாது அப்படிங்கிற அந்த லெவலுக்கு இன்னைக்கு தமிழக பாஜகவை செட் பண்ணி வச்சிருக்காரு தமிழகத்தில். ஏன்னா அவர் தான் தொடர்ந்து, அண்ணாமலை தான் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சு இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டை தொடர்ந்து கேள்விகள் எழுப்பிட்டு இருக்காரு. அந்த கேள்விக்கு ஒரு கட்டத்தில் ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும். தமிழக அரசாங்கம்னால தொடர்ந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அந்த லெவலுக்கு இன்னைக்கு வந்து களத்தை செட் பண்ணி வச்சிருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ வலிமையான ஒரு எதிர்கட்சி தலைவராக அண்ணாமலை இருக்கிறதுனால வேற வழி இல்லாமல் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் ஓப்பனா முதன்முறையாக அண்ணாமலையுடைய பேரை குறிப்பிட்டு திருவள்ளூர்ல நடந்த அந்த பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாஜகவுடைய மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர வழக்கு வந்து தொடுத்திருக்காரு, அவசர மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. எதுக்காக? கடலூர் கேப்பர் மலையில தோல் தொழிற்சாலை அமைப்பதற்காக தமிழக அரசாங்கம் தோல் தொழிற்சாலை வந்து அமைக்க போறாங்களாம். எங்க? கடலூர்ல கேப்பர் மலையில. அந்த தோல் தொழிற்சாலைக்காக அங்கே மலையடி குப்பம், பெத்தங்குப்பம் அப்படிங்கிற சில பகுதிகள்லாம் இருக்கு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் முந்திரி இருக்கு பார்த்தீங்களா, முந்திரி மரங்களை வந்து வளர்த்து 3 தலைமுறை 4 தலைமுறையாக அந்த விவசாயம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. தோல் தொழிற்சாலைக்காக அந்த முந்திரி மரங்கள் வந்து வெட்டப்படுது, அதை நிறுத்தணும், தமிழக அரசாங்கத்துடைய இந்த ஆக்ஷனை உடனடியாக நிறுத்தணும், தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காரு அஸ்வத்தாமன் அவர்கள். சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழக அரசாங்கம் அந்த முந்திரி மரங்களை வெட்டுறாங்க பார்த்தீங்களா, அதை நிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தமிழக அரசாங்கத்துடைய ஆக்ஷனுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? டெல்லி சட்டமன்ற தேர்தல் எங்கெல்லாம் பாஜக ஜெயிக்குதோ அங்கெல்லாம் பிரைம் மினிஸ்டர் மோடியும் RSSும் இருக்காங்க அப்படிங்கிறதான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் டெல்லியில 27 வருடங்களுக்கு பிறகு பாஜக வந்து ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. இந்த டெல்லி bjp வெற்றிக்கு 48 ஆட்சி அமைக்க பெரும்பான்மை மெஜாரிட்டியே 36 தான். bjp 48 தொகுதிகளில் வந்து ஜெயிச்சிருக்காங்க, 48. ஆம் ஆத்மி பார்ட்டி வெறும் 22. அரவிந்த் கெஜ்ரிவால் போட்டியிட்ட தொகுதியிலேயே அவர் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காரு. இப்போ டெல்லியில bjp வெற்றிக்கு RSS உடைய பங்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பங்கு என்ன?
RSS கடந்த 3 மாதங்களில் 60,000 மீட்டிங்ஸை வந்து நடத்தியிருக்காங்களாம். RSSஐ சேர்ந்தவர்கள் டெல்லி தேர்தலுக்காக டெல்லியில் 60,000 மீட்டிங்ஸை வந்து நடத்தியிருக்காங்க. சின்ன சின்ன மீட்டிங்ஸு, ஒரு பார்க்கு பொதுமக்கள் கூடுவாங்களே அந்த பார்க்காக இருக்கட்டும், இல்லை கோவிலுக்கு வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் வந்து கூடுறாங்களே அங்கேயா இருக்கட்டும், இது மாதிரி சின்ன சின்ன கேதரிங்ஸு 60,000 மீட்டிங்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு சீட்டுக்கு மொத்தம் 70 தொகுதி இருக்குது டெல்லியில், ஒரு சீட்டுக்கு 850 மீட்டிங் கிட்ட வந்து ஆவரேஜாக RSS வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகள் இருக்குல்ல, நீங்கள் டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 12 தொகுதிகள், தனி தொகுதிகள் மொத்தம் 12 தொகுதிகள் வந்து இருக்கு. ஷெட்யூல்டு கேஸ்ட்டுக்கு மொத்தம் 12 தொகுதிகள் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அந்த 12 தொகுதிகளில் bjp இந்த வாட்டி 4 தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ரிசர்வ்டு தொகுதி 12ல 4 வந்து ஜெயிச்சிருக்காங்க, 8 ஆம் ஆத்மி ஜெயிச்சிருக்காங்க. அதாவது 2015 bjp reserved தொகுதியில் ஒன்று கூட ஜெயிச்சது கிடையாது டெல்லியில். 2015 இருக்கட்டும், 2020 இருக்கட்டும், முதன்முறையாக 12க்கு 4 தொகுதிகளை bjp இந்த முறை ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது ரிசர்வ்டு தொகுதிகளை. அது மட்டும் இல்லாமல் ஷெட்யூல்டு கேஸ்ட் மக்கள் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய, மேக்சிமம் இருக்கக்கூடிய மொத்தம் 30 சீட்ஸ் இருக்கான். 30 சீட்ஸ் இருக்கு. ரிசர்வ்டு தொகுதிகள் இல்லாமல் வெளியில 30 தொகுதிகள் இருக்கு. அந்த 30ல பார்த்தீங்க அப்படின்னா 18 தொகுதிகளை இந்த வாட்டி bjp ஜெயிச்சிருக்காங்க. இந்த 30 தொகுதிகளில் ஷெட்யூல்டு கேஸ்ட் பாப்புலேஷன் 17ல இருந்து 44% வரைக்கும் இருக்கான். அப்போ ஷெட்யூல்டு கேஸ்ட் டாமினேஷன் இருக்கக்கூடிய தொகுதிகளில் 30ல 18 தொகுதிகளை bjp ஜெயிச்சிருக்காங்க இந்த வாட்டி அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு RSS என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 18,000 பட்டியல் சமூகத்தை சேர்ந்த RSS workers இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள களமிறக்கி டோர் டு டோர் கேம்பெயின் பண்ணுறது, இது மாதிரி தீவிர களப்பணி ஆற்றியிருக்காங்க. இதனால மோடியுடைய மேஜிக் மற்றும் RSS உடைய பங்கு, பாஜக தொண்டர்களுடைய களப்பணி, இது மூணு சேர்த்து தான் 27 வருடங்களுக்கு பிறகு டெல்லியில bjp ஆட்சியை அமர வச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த 3 டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.